வணக்கம். அதிமுகவோட பாமக கூட்டணி வைக்காது, வைக்கலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே இது போல் விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வந்து கடுப்பாக பதிலெலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே போல் ஒரு சம்பவத்தை பண்ணுறாங்க. இது வந்து திட்டம் போட்டு பண்ணுறது ஒரு விஷயந்தான். இது வந்து கண்டிப்பாக வந்து பாமக நிர்வாகிகளோ இல்லை வன்னியர் சங்க நிர்வாகிகளோ இந்த மாதிரி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. காரணம் வந்து அந்த ஆடியோ வந்து இப்போ வைரல் ஆகிட்டே இருக்குது. அதில் ரெண்டு நிர்வாகிகள் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சங்க கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாரு. அவர் கட்சியோட சங்கத்தோட சீனியர் வந்து வாப்பா நீ ஏன்ப்பா நீ எல்லாம் படித்தவன் வந்தால் தானேப்பா ஏதாவது போஸ்டிங் கீஸ்டிங் போடுவாங்க, ஏதாவது உதவி செய்வாங்க, வாயா அப்படின்னு கூப்பிடும்போது அவர் சில கருத்துக்களை சொல்கிறாரு. என்னங்க கட்சிக்காக உழைக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லைங்க, கட்சியோட போக்கு பிடிக்கவே இல்லை, சின்னையாவுக்கும் பெரியாவுக்கும் பிரச்சனை நடக்குது. சின்ன பெரிய ஐயா என்ன சொன்னார் கடைசியாக ஒரு கூட்டத்தில், அதிமுகவோட தான் நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். நான் அதை நம்பி நான் அதிமுக காரங்களோட உங்கள் கூட தான் கூட்டணி வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி சேர்ந்து தான் நம்ம இங்கே இப்போ உழைக்க போகிறோம், சேர்ந்து தான் கட்சிக்காக நம்ம வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் அதிமுக காரங்கள்ட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு அவங்க கூட நான் மிங்கிலாகி இருக்கிறேன். இந்த மாதிரி சமயத்தில் பாஜகவோட கூட்டணி அப்படின்னா என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? என்னால் ஏற்றுக்கவே முடியாது. சின்னையாவும் பெரியையாவும் வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க குடும்ப சண்டைக்குள்ள பிரச்சனையை நம்மளை வந்து கொண்டு வந்து விட்றாங்க, இது நல்லா இருக்குதா, தொண்டர்களோட விருப்பம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்கிறேன்னு பெரிய சொல்லிட்டு சின்னையா வந்து இது மாதிரி பேசுறது நடந்துக்கிறது என்ன விதத்தில் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பேசுகிறாரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஜி கே மணியை ஓப்பனாக மைக் இருக்குது அப்படிங்கிறது இது இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் வந்து அவரை திட்டினது, அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க பேசுகிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா விசிகா விசிகா வந்து திருச்சி பக்கத்தில் சிறுகனூரில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்க. அந்த போல் ஒரு பொதுக்கூட்டம் போட்டால் பாமகவுக்கு கும்பல் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. அந்த விஷயத்துலேருந்தே தெரிஞ்சிருது. ஏன்னு கேட்டிங்கன்னா பாமக அவங்க பேசுகிறவங்க விசிகாவை கம்பேர் பண்ணி எப்பயுமே பேசவே மாட்டாங்க. இது வந்து செட்டப் பண்ணி போலியா அதிமுகவினரோ இல்லை வேற கட்சிக்காரங்களோ இது மாதிரி ஒரு செட்டப்பாக ஒரு பேச்சை பேசி அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்டை வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா பாமகவுக்குள்ள நிர்வாகிகள் பேசினா கூட இந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பேசுகிற அந்த நிர்வாகிகள் விஷயத்தை வந்து வெளியே கொண்டு போக மாட்டாங்க. இது நம்ம கட்சிக்கும் நமக்கும் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதிய உணர்வையும் கொண்டு வராங்க. நம்ம ஜாதிக்கு ஏதாவது ஒன்றுனா இவங்க தான்டா இருக்கிறாங்க, இவங்க தான் வந்து நமக்கு உதவி செய்வாங்க, ஏதாவது பிரச்சனை பஞ்சாயத்துனா அவங்க தானே வந்து நிற்கிறாங்க, நம்ம கண்டிப்பாக அவங்களோட ஆதரவு நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. ஜாதிய கட்சி மாதிரி அதை கொண்டு போகிறாங்க. ஜாதிய உணர்வோடு அந்த கட்சி இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு அந்த ஆடியோவை கேட்கும்போது முழுமையாக தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது அன்புமணி ராமதாசும் ராமதாஸையும் வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த ஆடியோ வந்து செட்டப் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி உறுதியாக தெரியுது. இது யார் தூண்டுதலின் பேரில் செய்யப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதும் ஓரளவுக்கு பாமகனால யூகிக்க முடியுது. இது போல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வந்து வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதை தான் இப்போ நடத்தி காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது.
பார்க்கலாம், இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தாண்டி அந்த நிர்வாகிகள் வந்து ஒருத்தர் வந்து நான் கூட்டு சங்க கூட்டத்துக்கே வரல, இனிமேல் வரமாட்டேன், நீங்கள் இவ்வளோ நாள் உழைச்சிங்களே, உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, காடு வெட்டி குரு இருந்த வரைக்கும் இந்த கட்சி எவ்வளோ தூரம் நல்லா செயல்பட்டது, எவ்வளோ தூரம் போச்சு, எவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட ரீச் ஆச்சு, இப்போ வந்து நம்ம ஒரு கூட்டம் கூட்டுறோம் அப்படின்னா கும்பல் சேர்க்க கூட கஷ்டப்படுறோம், இது போல் விசிகா போல் ஒரு மாநாடு நம்மளால் நடத்த முடியுமா, நடத்தினா கும்பல் வருமா, இதெல்லாம் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க, மக்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, தொண்டர்களோட உணர்வு என்ன, தொண்டர்களோட ஆசை என்ன, அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்க மட்டும் மேலே மட்டும் முடிவு பண்ணிக்கிறாங்க, சின்னையாவும் பெரியயாவும் முடிவு பண்ணிக்கிறாங்க. கட்சிக்காக உழைக்கிற மூத்த நிர்வாகிகளுக்கு என்ன மரியாதை அங்கே இருக்குது, இல்லை மூத்த நிர்வாகிகளுக்கு கட்சிக்காக உழைக்கிறவங்களுக்கு எந்த விதத்துலையுமே அவங்க வந்து ஏதாவது செய்கிறாங்களா, ஒன்றுமே செய்யலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆதங்கமாக பேசுகிற அந்த ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த ஆடியோ கேட்கும்போது கண்டிப்பாக இது பாமக நிர்வாகிகளுக்குள்ள பேசின ஒரு ஆடியோ இல்லை அப்படிங்கிறது தெளிவாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு செட்டப் பண்ணி பாமகவை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க. இது யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்கள் யூகத்துக்கே விட்டுறோம். நன்றி, வணக்கம்.